ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Swetha talks. Israel Iran மோதல் ஒரு பெரிய நிலைமாற்ற கட்டத்துக்கு வந்து வந்துருச்சுன்னு சொல்லலாம். மிசைல்ஸ், ட்ரோன்ஸ், எம்பசி வார்னிங்ஸ், அப்புறம் எவாக்குவேஷன்ஸ், உண்மை நிலைமை என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஸ்ரேலில் ஓ operation rising lion வந்து திருப்பியும் தொடருது. இன்றைக்கி காலையில் நூற்றி இருபது ஈரான் மிசைல் லான்ச்சஸை இஸ்ரேல் ஏர்ஃபோர்ஸ் வந்து வந்து அழிச்சிட்டாங்க. இது ஈரானின் எதிர்கால ஸ்ட்ரைக்கிங் பவரை மிகவும் பாதிக்கிறதா இருக்குது. இதனால் ஈரான் இப்போது புதுசாக சில ஊர்களில் மட்டும்தான் பதிலடி கொடுக்க முடிகிறது. ஈரான் வந்து இப்போது வர ஐம்பது மிசைல் மற்றும் ட்ரோன்ஸ் வந்து பாய்ச்சிருக்காங்க. ஆனால் அவைகளை பெரும்பாலானவை வந்து இஸ்ரேலோட அயன்டோம் சிஸ்டமால் தகர்க்கப்பட்டுருச்சு. அதனால் இந்த மோதலில் தீவிரம் இப்போ மட்டும் ஒரு படி குறைந்த மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இது தடை கிடையாது, அடுத்த முறை காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இஸ்ரேல் பக்கம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மட்டும் எட்டு பேர்கிட்ட பலியாயிருக்காங்க. தொண்ணூறுக்கும் மேற்பட்டோர் வந்து காயமா காயமாயிருக்காங்க. ஈரான் பக்கம் வந்து அஞ்சு பேர் உயிரிழப்பு, தொல் நைன்டி மெம்பர்ஸ் வந்து காயமாயிருக்காங்க. முக்கிய நகரங்கள் வந்து டெல் அவைவ், ஹைஃபா, அப்புறம் பிட்டா டிவ்கா, இங்கே எல்லாமே வந்து தாக்குதல் பாதிக்கப்பட்டது வந்து இருக்குது. அண்ட் டெல் அவைவில் வந்து இருக்கிற யூஎஸ் எம்பசி லேசான சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் மொசாத் ஒரு ரகசிய ட்ரோன் ஆப்ரேஷனை ஈரான்குள்ளே நடத்தி சில மிசைல் லான்ச்சர்ஸை உள்ளிருந்தே சப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னு ரிப்போர்ட் இருக்குது. இது ஹைப்ரிட் வார்னு சொல்லுவாங்க. Spy work plus air strike miss ஆகுறனால. G seven group இன்னைக்கு வந்து கனடாவில் எமர்ஜென்சி மீட்டிங் நடத்தியிருக்காங்க. யூஎன், யூஎஸ்ஏ, யூகே எல்லாரும் ஒரே மாதிரி சொல்கிறாங்க, மோதலை நிறுத்துங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இஸ்ரேல், ஈரான் இருவருமே தங்களோட முடிவில் நிலை நிலைத்திருப்பது வந்து தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மோத மோதலில் வந்து க்ரூட் ஆயில் வந்து விலை எட்டு பர்சன்டேஜ்லேருந்து ஒம்பது பர்சன்டேஜ் வரையும் உயர்ந்திருக்கு. வேர்ல்டு ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டவுன்வர்ட் மூமெண்ட்டில் போயிட்டுருக்கு. இந்தியா, யூரோப், யூஎஸ் எல்லாமே வந்து ஃபினான்ஷியல் ப்ரெஷருக்கு வந்து தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஈரானோட தலைநகர் டெஹ்ரான்ல இருந்து மூன்றரை லட்சம் மக்கள் வந்து பாதுகாப்பு மையங்களில் இல்லை சுற்றுப்புற ஊர்களுக்கு வந்து பயந்து ஓ வெளியேறிட்டு இருக்காங்க. இது வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பேனிக்கை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நிலைமை தாறுமாறாக தான் இருக்குன்னு சொல்லணும். மோதல் இன்னும் நிறைய நாட்கள் நீடிக்கும்னு தான் தெரியுது. மிசைல்ஸ், ஆயில், எக்கனாமி, ரெஃப்யூஜிஸ் எல்லாத்தையுமே வந்து பாதிக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, சமாதானம் கிடைக்குமா இல்லை போர் தொடர்ந்து வேறு நிலைக்கு போகுமா அப்படின்றது தான். ஸோ comment பண்ணுங்கள், உங்கள் பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Swetha talks. Thank you.